நம்ம இன்றைக்கி செட்டிநாட்டு பாரம்பரிய உணவில் முக்கியமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாட்டில் அசைவ விருந்தாக இருந்தாலும் சரி, சைவ விருந்தாக இருந்தாலும் சரி, இது இல்லாமல் இருக்காது. பிரியாணிக்கு ரைத்தா மாதிரி செட்டிநாட்டில் மட்டன் சிக்கனுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் காய்கறி mandi. இன்றைக்கி வந்து நான் மொச்சை சேர்த்து தான் அந்த mandi செய்ய போகிறேன். அதுக்காக நான் முதல் நாள் நைட்டே கால் கப் அளவுக்கு வந்து மொச்சையை வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு மொச்சை மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த மண்டிக்கு வந்து முக்கியமான காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், மாங்காய் இல்லைன்னா மாங்காய் இஞ்சி, மொச்சை இல்லைன்னா கொண்டக்கடலை. இது போக நம்மளுக்கு பிடிச்ச காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மாங்காய் இஞ்சி இது எல்லாமே பறிச்சுட்டு வந்திருக்கேன். காய்கறிகள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன துண்டங்களாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். கத்திரிக்காயை நறுக்கி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி வெண்டைக்காய் வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு துணி வச்சு தொடச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டங்களாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மண்டிக்கு முக்கியமானது கழனி தண்ணி, அதாவது அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணி. நான் இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு அரிசி ஊற வைக்க போகிறேன். அதனால கொஞ்சம் அதிகமாகவே அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி வந்து ஒரு தடவை தண்ணியில் நல்லா களைஞ்சதுக்கப்புறம் திருப்பவும் தண்ணி ஊற்றி களைஞ்சி அந்த தண்ணியை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மண்டிக்கு தேவையான அளவு புளியையும் ஊற வச்சுக்கணும். நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை புளியை வந்து கழனி தண்ணியிலேருந்து ஊற வச்சுருக்கேன். பழைய புளி, புது புளி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டையும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணியில் வந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ மண்டியை வந்து தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. வெந்தயம் நல்லா செவந்த உடனே ஏழு குண்டு மிளகா வத்தல் காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. சம்பா மிளகானா நாலு மிளகாயை ரெண்டு மூணாக கிள்ளி சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்காமல் முழுசாக சேர்த்துக்குங்க. இது கூட பதினஞ்சு பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சின்ன சைஸாக இருந்ததுன்னா மிளகாயை கீறி சேர்த்துக்குங்க. நான் வந்து நீளமான மிளகாய்ங்கிறனால அதை மூணாக நறுக்கி போட்டிருக்கேன். இது கூட நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே எண்ணெயில் சீக்கிரம் வதங்குறக்கா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம், பூண்டு, வெண்டைக்காய் எல்லாமே நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ அதையும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் அந்த நறுக்கி வச்சுருக்க கொத்தவரங்காய், அவரைக்காய், மா இஞ்சி, கத்திரிக்காய் இது எல்லாம் சேர்த்துருங்க. மா இஞ்சி கிடைக்கலன்னா நீங்கள் மாங்காய் இல்லைன்னா மாவத்தல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை இந்த மாதிரி காய்கறிகள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் காய்கறிகள் எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா வந்து இன்னும் அதிகமாக சேர்த்தா மிளகாத்தூள் போடங்கிற தேவையே கிடையாது. நான் வந்து ஏழு மிளகா தான் சேர்த்துருக்கேன். அதனால தான் காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நான் வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்ச மொச்சை வந்து மறுநாள் காலையில் குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வேக வச்ச அந்த மொச்சையை வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கணும். இப்போ கழனி தண்ணியில் ஊற வச்சுருக்க அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி அந்த புளிக்கரைசல் இது கூட சேர்த்துக்கணும். அப்புறம் மண்டிக்கு தேவையான கல்லுப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடணும். நடுவில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஏழு நிமிஷத்துக்குள்ளே காய்கறிகள்லாம் நல்லா குழைவாக வெந்து இருக்கும். இப்போ நம்ம மூடியை திறந்து அந்த மண்டியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி ஒரு கெட்டியான கிரேவியாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளவுதாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அதே மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு, இது எல்லாத்துக்குமே ஒரு செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் mandi. இந்த மண்டியை வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். அந்த ரெண்டு மூணு நாள்லேயே அந்த புளி கரைசல் வந்து அந்த காய்கறிக்குள்ளே நல்லா சார்ந்து நல்லா புளிப்பும் காரமாக சூப்பராக இருக்கும். கிராமத்துலலாம் வயலுக்கு போகிறவங்க காலையில் இந்த பழைய கஞ்சியையும் இந்த மண்டியையும் தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு தடவை செஞ்சுட்டா ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு சூடுபடுத்தி சாப்பிட்டுப்பாங்க. நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட ரெண்டு மூணு நாள் வச்சு பயன்படுத்தலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் இந்த காய்கறி மண்டியை இன்றைக்கே நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.